நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் பாவனா செஹ்ரா. துபாய் வடிவமைப்பு வாரத்தின் போது ஒரு விற்பனையாளராக என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நவராத்திரி ஹோமத்தில் நான் பிரார்த்தனை செய்தேன். கடந்த நான்கு ஆண்டுகளாக ஏற்பாட்டாளர்களிடமிருந்து நிராகரிப்பு கடிதத்தை பெற்ற பிறகு ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் இந்த முறை என் விருப்பத்தை நிறைவேற்றுவார் என்று நம்பிக்கையுடன் இருந்தேன். அந்த அற்புதம் நிகழ்ந்தது. நான் ஒரு விற்பனையாளராக ஏற்றுக்கொள்ளப்பட்டது மட்டுமல்லாமல் இடத்தையும் இலவசமாக பெற்றேன். மேலும் எனது தயாரிப்பை மேம்படுத்த உதவிய நிபுணர்களிடமிருந்து ஆதரவையும் பெற்றேன். இது எப்படி நடந்தது என்றால், துபாயில் உள்ள ஒரு பிரபலமான தொழில் முனைவோர் யாராவது விரும்பினால் தனது ஸ்டாலை பகிர்ந்து கொள்ளலாம் என்று அறிவித்திருந்தார். நான் எனது ஆர்வத்தை வெளிப்படுத்தியதால் ஏற்றுக்கொள்ளப்பட்டேன். அவர் ஒரு இடத்தை அளித்ததோடு மட்டுமல்லாமல் என் தயாரிப்புகளை எவ்வாறு ஒழுங்கமைப்பது, அதை எவ்வாறு விற்பது என்று எனக்கு கற்றுக் கொடுத்தார். எனது முயற்சிகளால் மட்டும் நான் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தால் வர்த்தக கண்காட்சிக்கான வழக்கமான பங்கேற்பு கட்டணத்தை நான் செலுத்தியிருப்பேன். எனக்கு லாபம் கிடைத்திருக்காது. ஆனால் நான்கு வருடங்களாக என் முயற்சிகள் பலனளிக்காமல் நான் சரணடைந்த போது ஸ்ரீ அம்மாவின் அற்புதமான அருள் பொழிந்தது. தொடர்ச்சியான அற்புதங்கள் மூலம் இலவச இடம், இலவச ஆதரவு மற்றும் இலவச வழிகாட்டுதலை பெற்றேன். ஜெய் போலோ விஜய பிரதாத்த ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் கி ஜெய்.